السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே மிருகங்களை, அனிமல்ஸ்களை பற்றி பேசி அவைகளின் பேரிலும் சில சூறாக்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அல்லாஹ் சூரத்துல் ஃபீல், எலிஃபண்ட் என்ற பெயரில், யானை என்ற பெயரில் ஒரு சூறாவை வைத்திருப்பது போன்று அல்லாஹு தஆலா ஹோஸ், குதிரை என்ற பெயரிலே ஒரு சூறாவை அல்லாஹ் அல் குர்ஆனிலே வைத்திருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலா இந்த சூறாவிலே ஹோஸுடைய, குதிரையுடைய மூன்று விடயங்கள் மீது சத்தியம் செய்து மூன்று விடயங்களை சொல்ல வருகின்றார். அல்லாஹ் எப்படி சொல்கின்றான்? வல் ஆதியாதி ضبحا ஃபல்மூரியாதி கத்ஹா ஃபல்முகீராதி சுப்ஹா ஃபஅதர்ன பிஹி நக்ஆ ஃபவசத்ன பிஹி ஜம்ஆ என்று அல்லாஹ் குதிரையின் முக்கியமான மூன்று விடயங்களை ஐந்து ஆயத்துகளிலே சொல்லி இருக்கின்றான். முதலாவது அல்லாஹ் சொல்கின்றான், வல் ஆதியாதி ضبحا, விரோதிக்கு எதிராக வேகமாக வரக்கூடிய குதிரையின் மீது சத்தியமாக. குதிரை ஸ்லோவாக மெதுவாக வரமாட்டாது, அது வேகமாகத்தான் வரும். அது சேலஞ்சை எதிர்கொள்வதற்கு ரெடியாகத்தான் இருக்கும். எப்பொழுது எந்த சவாலாக இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ண ரெடியாகத்தான் குதிரை இருக்கும். அதில் ஒரு நாளும் பின்வாங்க மாட்டாது. அப்படிப்பட்ட குதிரையின் மீது சத்தியமாக. ஃபல்மூரியாத்தி கத்ஹா, அது வரக்கூடிய வேகத்தினால் அதன் கால்கள் கற்களில், ஸ்டோனில் படும் பொழுது நெருப்பு வருகின்றது. நெருப்பை கக்கிக் கொண்டு வரக்கூடிய அந்த குதிரையின் மீது சத்தியமாக. ஃபல் முகீராத்தி சுபஹா, அந்த குதிரைகள் காலை நேரத்திலே வரும். வரும் பொழுது புழுதிகள் அதன் பாதங்கள், அதன் கால் பூமியிலே படுவதனால் புழுதி மேலே எழும்ப ஆரம்பிக்கும். புழுதியை எழுப்பக்கூடிய அந்த குதிரையின் மீது சத்தியமாக, அது எப்பொழுதும் படையின் நடுவிலே தான் வந்து கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் குதிரையின் முக்கியமான மூன்று விடயங்களை சொல்லிவிட்டு மூன்று விடயங்களை சொல்கின்றான். முதலாவது அல்லாஹ் சொல்கின்றான், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். அல்லாஹ் மனிதனை பற்றி, மனிதனுடைய ஹியூமன் நேச்சரை பற்றி குர்ஆனிலே சொல்லியிருக்கின்றார். மனிதன் எப்பொழுதும் டென்ஷனாக இருக்கக்கூடியவன், மனிதன் அஜல், அவசர புத்தி உடையவன். இப்படி அல்லாஹ் சொல்லும் பொழுது இங்கே சொல்வது மனிதனை பற்றி, மனிதன் இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத், மனிதன் தனது ரப்புடைய விஷயத்திலே கனூதாக இருக்கின்றான், நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். நன்றி கெட்டவன் என்றால் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கின்றார்கள், அவனுக்கு வாழ்க்கையிலே அல்லாஹ் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நிறைய பாக்கியங்களை கொடுத்திருப்பான். நல்ல செல்வம், நல்ல ஆரோக்கியம், நல்ல பிள்ளைகள், இப்படியெல்லாம் நிறைய இருக்கும். திடீரென்று ஒரு சோதனை வரும். அந்த சோதனையை கண்டவுடன் அல்லாஹ் என்னதான் தந்திருக்கின்றான், எல்லா பாக்கியத்தையும் மறந்து ஒரு சோதனையின் பொழுது ரப்பை மறந்து விடுவான். இப்படிப்பட்ட நன்றி கெட்டவனாக மனிதன் இருக்கின்றான். அல்லாஹ் அதற்கு பின்னால் எப்படி சொல்கின்றான் என்றால், வைன்னஹு அலா தாலிக லஷஹீத், மனிதன் நன்றி கெட்டவன் என்பதற்கு அவனே விட்னஸாக இருக்கின்றான், சாட்சியாக இருக்கின்றான். நேற்று ஒருவர் பேசியிருக்கின்றார், உலகத்திலே பிரசித்தி பெற்ற ஒரு தலைவர், ஒரு பிரசிடன்ட் பேசியிருக்கின்றார், நான் சொர்க்கம் போக மாட்டேன் என்று எனக்கே உறுதி என்று சொல்லியிருக்கின்றார். ஏனென்றால் அவருக்கு தெரியும், நான் நன்றி கெட்டவன் தான், ரப்புடைய விஷயத்திலே நான் செய்த அநியாயம், கஸாவுடைய விஷயத்திலே நான் செய்த அநியாயம் என்னை சும்மா விட்டு வைக்க மாட்டாது, என்னை நரகத்துக்குத்தான் கொண்டு போய் சேர்க்கும் என்று அவருக்கு தெரியும். திருந்தாவிட்டால், தௌபா செய்யாவிட்டால் சொர்க்கத்தை இழந்து விடுவார் என்று அவர் நன்றாக தெரியும். இன்னஹு அலா தாலிக லஷஹீத், அவர் நன்றி கெட்டவன் என்பதற்கு மனிதனே விட்னஸாக இருக்கின்றார். இரண்டாவது அல்லாஹ் சொல்கின்றான், வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத், மனிதன் ஹைர் என்ற பணத்தை, உலகத்தின் ஆசையை, உலகத்தின் பொருளை, இதை ஒன்று சேர்ப்பதிலே கடுமையாக அவன் பேராசையுடையவனாக இருக்கின்றான், ஆசையுடையவனாக இருக்கின்றான். எவ்வளவுதான் சேர்த்தாலும் இன்னும் சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும், எவ்வளவுதான் இருந்தாலும் இன்னும் அடைந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அவன் பேராசையுடையவனாக இருக்கின்றான். மனிதனுக்கு உலகத்தை சம்பாதிப்பதில் குற்றம் கிடையாது, ஆனால் சம்பாதிக்கும் பொழுது ஆகிரத்தை மறந்திருக்கின்றான். நான் நீண்ட தூர பயணத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன், எனது மௌத்துக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்கப் போகின்றது என்பதை மறந்து உலகத்தின் ஆசையிலே அவன் மூழ்கி இருக்கின்றான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் ஒரு கேள்வியை கேட்கின்றான். அஃபலா யஅலம் இதா புஅஸிர மா ஃபில் குபூர், மனிதனுக்கு தெரியாதா, மனிதனுக்கு நாலேஜ் இல்லையா, ஒரு நாள் வரும் கபரிலிருந்து அல்லாஹ் எழுப்பாட்டுவான். ரிசரக்ஷன் என்பது இருக்கின்றது. அல்லாஹ் எழுப்பாட்டும் பொழுது வஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர், உள்ளத்தில் எதெல்லாம் இருக்கின்றதோ அவைகள் அனைத்தும் வெளிப்படுத்தப்படும். மனிதனது உள்ளத்தில் இருந்ததெல்லாம் வெளியாக்கப்படும் என்றால் செயல்களில் செய்தது, பேசிய பேச்சுக்கள் அனைத்தையும் அல்லாஹ் வெளியாக்குவான்.
இன்ன ரப்பஹும் பிஹிம் யௌம இதில் லஹபீர். அல்லாஹ் சொல்கின்றான், நிச்சயமாக ரப் மனிதர்களை பற்றி நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான். அவனுக்கு தெரியும் யார் யார் என்ன இடத்தில் வைத்து எதை செய்தார்கள், அனைத்தையும் அறிந்தவன் அனைத்தையும் சொல்லி காட்டுவான். அதற்கேற்றவாறு நாளை மறுமை நாளையிலே அல்லாஹ் கூலியை வழங்கி சொர்க்கத்தையும் நரகத்தையும் வழங்குவான் என்று அல்லாஹு தாலா சொல்லியிருக்கின்றான். இந்த சூரா மிக பெரும் ஒரு பாடம். முதலாவது குதிரையை பற்றி அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். எப்பொழுதும் குதிரையை போன்று விடாமுயற்சியுடையவர்களாக இருக்க வேண்டும். தொடர் முயற்சி என்பது இருக்க வேண்டும். ஒரு தோல்வியுடன் நாம் சளைத்து போய்விடக்கூடாது, நாம் விழுந்து விடக்கூடாது. நாம் தொடர் முயற்சியுடன் இருந்தால் நிச்சயம் வெற்றி இருக்கின்றது. ரப்புடைய விஷயத்திலே சுக்குர் உள்ளவர்களாக, நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் உலகத்தை சம்பாதிக்கும் பொழுது ஆகிரத் ஒன்று இருக்கின்றது என்ற சிந்தனையுடன் வாழ வேண்டும். நாளை மறுமை நாளையிலே அல்லாஹ் விசாரிப்பான். இந்த விசாரணைக்கு எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த சூறாவிலே சொல்லியிருக்கின்றான். அல்லாஹ் இந்த குர்ஆன் மூலமாக படிப்பினை பெற்ற கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.